Hello guys, welcome back our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோடய ஆஃபீஸ் டூர். வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியல, நான் எங்கே இருக்கேன்னா ஸ்ரீலங்காவில் தான் இருக்கேன். ஸ்ரீலங்காவில் வவுனியா மாவட்டத்தில் இருக்கேன். வவுனியா மாவட்டத்தில் குருமங்காட்டு சந்தி அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அது சந்திக்கு பக்கத்தில் அண்ணா கொரியர் சர்வீஸ்னு ஒன்று இருக்குது. அதுதான் என்னோடய ஆஃபீஸ். அங்கே தான் நான் வேலை செய்கிறேன். இங்கே என்ன பண்ணுறோன்னா, ஸ்ரீலங்காவிலேருந்து வேறு ஃபாரினுக்குலாம் நாங்கள் பார்சல்ஸ் அனுப்பிட்டுருப்போம். எதுவும் கிஃப்ட்டு கிஃப்ட் ஐட்டம் கொண்டு வராங்க, சாப்பாட்டு ஐட்டம் கொண்டு வராங்க சொந்தக்காரங்களுக்கு, அவங்களுக்குலாம் எக்ஸ்போர்ட் பண்ணி அனுப்பிட்டுருப்போம். பேக்கேஜ் பண்ணுறது நான் தான், அண்ணா தான் வந்து எக்ஸ்போ அனுப்பி வைப்பார். ஸோ இதுதான் என்னோடய ஆஃபீஸ். வாங்க ஃபஸ்ட்டு உள்ளே போவோம். நீங்கள் ஆஃபீஸ் திறந்து உள்ளே வந்தோடனே ஃபஸ்ட்டு ஒரு டேபிள் இருக்கும். அந்த டேபிளில் நான் தான் இருப்பேன். அந்த டேபிளில் லேப்டாப் இருக்குது, அதில் தான் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன் இப்போ. அது ஆஃபீஸ் லேப்டாப் தான், அப்படி ஓசி வாங்கி செஞ்சிட்ருக்கேன் இப்போ. அப்படியே லெஃப்ட்டு திரும்பினீங்கன்னா இங்கே தான் பஸ் இருப்பார். சில நான் தான் மெயினாக இங்கே இருப்பேன் ரொம்ப பெரும்பாலும் நேரத்தில். இந்த இடத்துல தான் இது என்னோடய ஃபேவரட் பிளேஸ். பட் அந்த இடத்துல ஒர்க் ப ஒர்க் டைமில் அந்த இடத்துல இருப்பேன். மற்ற டைமில் அந்த லேப்டாப்பை பார்த்துட்டு அப்படி தான் இருப்பேன். அப்படியே வந்தீங்கன்னா அப்படியே லெஃப்ட்டு, இது வந்து நாங்கள் பில் போடுற இடம். இந்த கம்ப்யூட்டர் தெரியுதா? இந்த கம்ப்யூட்டர் தான் ஆஃபீஸ் கம்ப்யூட்டர். தட்டினா தான் வேலை செய்யும். சில நேரம் ரொம்ப பழசு, சில நேரம் டொக்கு வாங்கும். அப்புறம் இந்த இடத்துல பில் அடிச்சிருவோம். இந்த இடம் தெரியும், கல்லாப்பெட்டி உங்களுக்கு காசு வாங்கி போடுற இடம். அப்படியே வந்தீங்கன்னா நான் முதல்ல வந்து காலையில் எட்டு மணிக்கு வந்துடுவேன். எட்டு மணிக்குள்ளே வந்துட்டு ஃபஸ்ட்டு வேலை என்னென்னா சா விளக்கு வைக்கிறது தான் என்னோடய வேலை. விளக்கு வச்சுட்டு தான் அடுத்தது ஆரம்பிக்கிறது. இந்த மாதிரி கடையில் இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் இருக்கும், கப்போன் கவர்லாம், அதெல்லாம் சும்மா தான் இருக்குது. சோக்கு பார்சல் கொண்டு வந்தோன்னே வெயிட் வச்சு தான் பார்ப்போம். அதுக்கான வெயிட் மிஷின் இது. வெயிட் வச்சு தான் நாங்கள் முடிவு எடுக்கிறது. அடுத்தது இதுக்குள்ளே வந்தீங்கன்னா இது என்னோடய ஸ்டோரேஜ் ரூமு, ஆஃபீஸோட ஸ்டோரேஜ் ரூமு. பேக் ஆனால் அது நம்ம கண்டுபிடி இருக்கும். அடுத்தது இது வந்து பாத்ரூம். பாத்ரூம் டூரெல்லாம் பண்ண முடியாது, ஓகேவா? இது பாத்ரூம், அவ்வளோதான். அப்புறம் வெளியே வந்துச்சுன்னா என்னோடய வியூ இப்படி தான் இருக்கும். நான் இந்த டேபிளில் உட்காந்துட்டு இந்த சேரில் உட்காந்துட்டு தான் சும்மா லேப்டாப்பில் கேம்ஸ் விளாட்றதோ யூடியூப்போ இந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணுறதோ பண்ணிகிட்ருப்பேன். இந்த இந்த வியூ பார்த்துருக்கீங்க. இந்த வியூ தான் பெரும்பாலும் என்னோடய ரியாக்ஷன் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அடுத்தது செகண்டாக வர்றது இந்த வியூ. இந்த ரெண்டு வியூ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வந்து நான் கதைக்கு ஏதாவது பேசும்போது இந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருப்பேன். நான் இப்போ கூட இந்த வீடியோ கூட பேசுவேன், கடைசியாக பாருங்கள். அடுத்தது ஓகே, ஓப்பன் பண்ணிவிட்டு வெளியே வருவோம். ஓப்பன் என்னோடய பைக் அது. இந்த பைக்கில் தான் போகிறது வாரது எல்லாம். அண்ணா கொடுத்த பைக்கு. ஸோ இன்றைக்கி பெரும்பாலும் க்ரௌடு இல்லை, செவ்வாய்க்கிழமை. சில நேரம் நான் வேலை செய்கிற நேரம் ஃப்ரீயாக இருக்கும், அந்த இப்போ ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன் அந்த மாதிரி இருக்கும். சில நேரம் திக்குன்னு எல்லாம் வந்துடுவாங்க ஒரே நேரத்தில். ஓகே, ஸோ பார்த்துருப்பீங்க, இதுதான் என்னோடய ஆஃபீஸ். ஒன்றரை வருஷமாக வேலை செய்கிறேன் இங்கே. கொரியர் சர்வீஸ் இது. இங்கே ஸ்ரீலங்காவிலேருந்து ஃபாரினுக்கு எந்த நாட்டுக்கு வேணால் அனுப்பலாம். அந்த மாதிரி சர்வீஸ் தான். லோக்கல் சர்வீஸும் போயிட்டுருக்கு. அதான் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
அண்டு எட்டு மணி டு எட்டு மணி, காலையில் எட்டு மணிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் ஒர்க் பண்ணுவேன் ஃபுல்லாக. பெரும்பாலும் இங்கே தான் இந்த கம்ப்யூட்டர்லாம் காட்டினேன் இருந்து எதுவும் யூடியூப் செய்கிறது, இந்த வீடியோ எடுக்கிறது அப்பப்போ டைமில் விட்டு விட்டு தான் செய்வேன். சில ஏன்னா கஸ்டமர்ஸ் டக்குன்னு வந்துடுவாங்க. ஸோ அண்டு நம்ம வந்து நம்ம சேனல் வந்து இந்த மில்லியன் சப்ஸ்கிரைபர் இல்லை கே சப்ஸ்கிரைபர் அப்படிலாம் நூறு கே சப்ஸ்கிரைபர் அந்த மாதிரியான சேனல்லாம் இல்லை, ரொம்ப ரொம்ப சின்ன சேனல் தான். ரெண்டு இருநூற்றி பதினாலு சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க இப்போ. இப்போ ஸோ நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம், வந்து என்ன செய்யலாம், அதாவது ஐடியாவும் கொடுக்கலாம், உங்களை கருத்துக்களையும் தெரிவிக்கலாம். அப்போ நான் கண்டிப்பாக ரீப்ளே பண்ணுவேன். ஏன்னா நம்ம பெரிய சேனல் இல்லைல்ல, நமக்கு வர வியூவும் குறைவு தான். இருபதுலேருந்து எழுபது தான் அதிகபட்சமாக, எழுபது தான் போயிருக்கு ஆகுது. மற்றதுக்கு நூற்றி ஐம்பதோ இருநூற்றம்பதோ போயிருக்கு அதிகபட்சமாக இந்த ரியாக்ஷனுக்கு. ஸோ நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம், தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். நான் உங்களோட கம்யூனிகேஷன் பண்ணுவேன். அண்டு நீங்கள் எங்கேருந்து இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங் வீடியோவை யார் பார்க்குறா என்ன இதுன்னே ஒன்றும் விளங்க மாட்டேது எனக்கு. ஏன்னா பார்க்குறீங்க, சில லைக்ஸ் வர மாட்டேது, கமெண்ட்ஸும் வர மாட்டேது. டெய்லி வீடியோலையும் நான் கேட்குறேன், ஆனால் கமெண்ட்ஸ் எதுவும் போட மாட்டேறீங்க, லைக்கும் பெருசாக இல்லை, ஸோ ரீச்சும் இல்லை. சமீபத்தில் வேறு ஸ்ட்ரைக், ஒரு கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் வேறு விழுந்துருச்சு. சும்மா reaction funny funny video reaction பண்ணிகிட்டு இருக்கும்போது ஏதோ அந்த ஃபயர் மாதிரி வந்தால் ஏதோ அது கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்க்கு மீறினது தானே அந்த ஃபயர் மாதிரிலாம் காட்டுறது. அப்போ ஸ்ட்ரைக் அடிச்சு விட்டாங்க. இப்போ அதை அடுக்க அக்டோபர் தான் கிளியர் ஆகும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட மூணு மாதம் கிளியர் ஆகும். அது வரைக்கும் பெருசாக பூஸ்ட்டும் இருக்காது. ஸோ எதுனாலும் சரி நீங்கள் கமெண்ட் பண்ணலாம், நான் ரீப்ளே பண்ணுவேன். வேறு எதுவும் கண்டென்ட்டில் பிரச்சனைனா சொல்லுங்கள், மாற்றுவோம். விளாக் பார்த்துருக்கீங்களா? நான் பண்ண விளாக் ஒரு மூணு விளாக் பண்ணியிருக்கேன். கடைசியாக கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு பண்ணது. அந்த விளா விளாக் பாருங்கள், அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அது மாதிரி நல்லா ட்ரை பண்ணுவோம். ஸோ அதில் நான் சொல்லியிருப்பேன், என்னோடய ஆஃபீஸை சொல்லியிருப்பேன், ஊர் சொல்லியிருப்பேன், எங்கே இருக்கேன்னு சொல்லியிருப்பேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதோட நான் ரெக்கார்ட் பண்ணுற ஃபோன் என்னென்னா ரெட்மி எயிட்டில் தான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். செல்ஃபியில் வெறும் எட்டு மெகா பிக்சரில் இவ்வளோ பழைய ஃபோனில் இவ்வளோ ஹை குவாலிட்டியாக ரெக்கார்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye. போயிட்டு வரேன்.